பேரிடியை இறக்கிய நீதிமன்றம், தாது மணல் கொள்ளை களமிறங்கும் cbi அதிரடி உத்தரவு, அதிர்ச்சியில் அரசியல்வாதிகள். தமிழகத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக புகார் அளித்த சமூக ஆர்வலர் லாரி ஏற்றிக் கொல்லப்பட்டுள்ளதாக வெளியான செய்திகள் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் தாது மணல் கொள்ளை வழக்கில் cbi, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை விசாரணை நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் தாது மணல் எடுக்க தடை செய்யப்பட்டிருந்த சமயத்தில் சட்டவிரோதமாக தாது மணல் எடுத்த விவகாரத்தில் V V Minerals, Transworld Gamet India Private Limited, Beach Minerals, Industrial Mineral Company, Manicka Minerals, Indian Ocean Garnet மணல் கம்பெனி ஆகிய ஆறு கம்பெனிகளுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. தாது மணல் கொள்ளை தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட ககன்தீப் சிங் பேடி ஐ ஏ எஸ் இந்த நிறுவனங்களிடமிருந்து சுமார் ஐந்தாயிரத்து எண்ணூறு கோடி வசூலிக்க வேண்டும் என்று அறிக்கை தாக்கல் செய்தார். இதற்கிடையே கடற்கரைகளில் இருந்து சட்டவிரோதமாக தாது மணல் எடுக்கும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி விக்டர் ராஜமாணிக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த வழக்கை தாமாக முன்வந்து எடுத்த உயர்நீதிமன்றம் விசாரணை நடத்தி வந்தது. இந்த வழக்கில் தமிழக அரசு சார்பில் V V Minerals, Transworld Gamet India Private Limited உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு நெல்லையில் ஐம்பத்தி இரண்டு, தூத்துக்குடியில் ஆறு, கன்னியாகுமரியில் ஆறு என மொத்தமாக அறுபத்தி நான்கு உரிமங்கள் வழங்கப்பட்டன. ஆனால் சட்டவிரோதமாக மணல் எடுக்கப்படுவதாக புகார் வந்ததால் தாது மணல் எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. தடை விதிப்பதற்கு முன்பு, தடை விதித்த பிறகு சட்டவிரோதமாக தாது மணல் எடுத்ததால் ஐந்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டது. தனியாரிடம் இருந்து ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் டன் தாது மணலை பறிமுதல் செய்து மத்திய அரசிடம் ஒப்படைக்க முடிவெடுக்கப்பட்டது. அரசு நியமித்த ககன்தீப் சிங் பேடி ஐ ஏ எஸ் தலைமையிலான சிறப்பு குழு ஆய்வு செய்ததில் சுமார் பதினாறு லட்சம் டன் அளவிலான தாது மணல் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டதும் இதில் மோனோசைட் உள்ளிட்ட கனிமங்கள் கடத்தப்பட்டதும் தெரியவந்தது என்று கூறப்பட்டது. மத்திய அரசு சார்பில் மோனோசைட் என்பது அணுசக்திக்கு தேவையான முக்கியமான கனிமமாகும். எனவே இதை பிரித்தெடுக்க மத்திய அரசு யாருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. மோனோசைட் தாது பிரித்து எடுப்பதற்காக எந்த ஒரு புதிய கொள்கையையும் வகுக்கவில்லை என்று வாதிடப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் நீதிபதிகள் S M Subramaniam, M Jothiraman ஆகியோர் உத்தரவு பிறப்பித்தனர். சமூகத்தில் ஊழல் என்பது புற்றுநோய் போன்றது. அதை ஆரம்பத்திலேயே அழிக்க வேண்டும், இல்லையென்றால் மொத்த சமுதாயமும் பாதிக்கப்படும் என்று தெரிவித்த நீதிபதிகள் கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கடற்கரைகளில் தாது மணல் எடுக்கப்பட்டிருப்பது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அரசியல் செல்வாக்குடன் நடத்தப்பட்ட இந்த தாது மணல் கொள்ளை தொடர்பாக cbi விசாரணை நடத்த உத்தரவிடுகிறோம். தாது மணல் சட்டவிரோதமாக எடுத்தது தொடர்பாக மாநில காவல்துறை பதிவு செய்த வழக்குகளை நான்கு வாரங்களில் cbi வசம் ஒப்படைக்க வேண்டும். இது தொடர்பாக cbi அடிமட்டத்திலிருந்து விசாரணை செய்து அறிக்கை அளிக்க வேண்டும். அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் இடையிலான தொடர்பை கண்டறிய வேண்டும். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது உள்ளிட்ட தனியார் நிறுவனங்களின் வரவு செலவு கணக்குகளை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக அமலாக்கத்துறை வருமான வரித்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். சட்டவிரோதமாக தாது மணல் எடுக்கப்பட்டதற்காக உரிமை தொகையாக தனியார் நிறுவனங்களுக்கு ஐந்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு கோடி அபராதம் விதிக்கப்பட்ட உத்தரவு செல்லும், அதை வசூலிக்கவும் உத்தரவிடுகிறோம். தாது மணல் கொள்ளை தொடர்பாக ஐ ஏ எஸ் அதிகாரிகள் ககன்தீப் சிங் பேடி, சத்யபிரதா சாஹூ ஆகியோரின் அறிக்கை செல்லும். சட்டவிரோதமாக எடுக்கப்பட்டு பதுக்கி வைக்கப்பட்டுள்ள தாது மணலை உடனடியாக மத்திய அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது நீதிமன்றம். மேலும் cbi உள்ளே இறங்குவதால் அரசியல்வாதிகளும் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.